ஏழாம் வகுப்பு முதல் பருவம் முதல் பாடம் எங்கள் தமிழ். எங்கள் தமிழ் இது எழுதுன யாருன்னா நாமக்கல் கவிஞர் அல்லது காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுற வே. ராமலிங்கனார். இந்த பாட்டை ரீட் பண்ணிக்கோங்க, மனப்பாட பாட்டு. அடுத்து சொல்லும் பொருள் வாசித்துட்டு இப்போ நம்ம டேரெக்டாக நூல்வெளிக்கு போயிடலாம். ஓகே, நாமக்கல் கவிஞர் இவர் காந்தி மேலே அதிகமாக பற்றும், காந்தியோட கொள்கைகள் மேலும் அதிகமாக பற்றும் வச்சனால இவரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவரோட முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா அவர் நாமக்கல் கவிஞர். அப்போ தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஓகே, அடுத்து இவர் எழுதின நூல்கள் பார்க்கலாம். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. ஓகே, மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இதெல்லாமே இவர் எழுதின நூல்கள். அடுத்து இந்த எங்கள் தமிழ் நம்ம பாடல்களை, இந்த எங்கள் தமிழுங்கிறது நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படின்ற புக்கிலேருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து இந்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, இந்த பாட்டை எழுதுனது யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஸோ இந்த பாட்டை எழுதுனது நாமக்கல் கவிஞர். நம்ம தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் எடுப்பாங்க. ஸோ அதுக்காக போகிற வழியில் பாடுறதுக்காக எழுதப்பட்டதான் இந்த கத்தியின்றி ரத்தமின்றி அப்படின்ற பாடல். ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டின்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இயல் ஒன்றில் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல இது எழுதுன யார் அப்படின்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைக்கப்படுற உடுமலை நாராயண கவி. ஸோ இந்த பாட்டை பார்த்துக்குங்க, வழக்கம் போல் சொல்லும் பொருளும் அதை ரீட் பண்ணிக்கோங்க. இந்த பாடலின் பொருள் இதில் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கலாம். பகைவரை வென்றதை பாடுவது பரணி. அப்போ பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். அடுத்து இசைப்பாடல், பரிபாடல். அப்போ பரிபாடல் அப்படிங்கிறது பண் அப்படின்ற இசையோடு கலந்து பாடப்படும் பாடல். அப்போ இசைப்பாடல் அப்படின்னா பரிபாடல். அடுத்து வான்புகழ் கொண்ட திருக்குறள். அப்போ வான்புகழ் கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். அடுத்து முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். புலவரின் சொல்லுக்கு தன் தலையை தர துணிந்தவர் குமணவள்ளல். அப்போ புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவர் குமணவள்ளல். இப்போ என்னென்ன பாயிண்ட் பார்த்துருக்கோம் அப்படின்னா, பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம் ஃபஸ்ட்டு. செகண்டு இசைப்பாடல் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பரிபாடல். தேர்டு வான்புகழ் கொண்ட திருக்குறள். ஃபோர்த்து புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவர் குமணவள்ளல்.
இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நூல்வெளி. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைக்கப்படுற உடுமலை நாராயண கவி. இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர். திரைப்பட பாடலாசிரியர், நாடக எழுத்தாளர். தமது பாடல் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். அதனால தான் இவரை பகுத்தறிவு கவிராயர்னு சொல்கிறாங்க. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதை எழுதியவர். அப்போ நாட்டுப்புற இசையோட எளிமையை கையாண்டு அதை கவிதை எழுதினது யார் அப்படின்னாங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைக்கப்படுற உடுமலை நாராயண கவி. ஓகே, அடுத்து இந்த புக் பேக் கொஸ்டின்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். ஓகே, இந்த பாடத்தில் இது உரைநடை பாடம். தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே மொழி. இப்போ தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே மொழி. அடுத்து இந்த ஒலி குறியீடுகள்னால மொழிகள் பல தோன்றின. இந்த ஒலி குறியீடுனால தான் மொழிகள் நிறையா தோன்றுச்சு. அடுத்து முதல் நிலை அப்படின்னா பேசுகிறதும் கேட்குறதும். ஸோ பேசுவதும் கேட்பதும் மொழியோட முதல் நிலை, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அடுத்து அதையே எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அப்படின்றது மொழியோட இரண்டாம் நிலை. எழுதப்படுறதும் படிக்கப்படுறதும் மொழியோட இரண்டாவது நிலை. பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டுக்கு உரியது. ஸோ நமக்கு ஒன்று தோணுது அப்படின்னா அதை டக்கு நம்ம பேச தான் செய்வோமே தவிர நமக்கு எழுத தோணாது. அதான் சொல்கிறாங்க, பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. அடுத்த பேச்சு மொழியை பற்றி பார்க்க போகிறோம். மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. மொழியோட உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. அடுத்து நமக்கு தெரிஞ்சதான், பேசுவோரோட கருத்தை அந்த உடனடியாக நமக்கு புரிகிறதும் பேச்சு மொழி தான். ஸோ பேசுவோரின் கருத்திற்கேற்ப உடனடியாக செயல்பாட்டிற்கு வருவது பேச்சு மொழி தான். நமக்கு டக்குன்னு தோணுன்னே பேச தான் செய்வோம். ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பேச்சு மொழியோட சிறப்பு கூறு என்ன அப்படின்னா உடல் மொழி, அப்புறம் ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம். இந்த ரெண்டை பொறுத்து இந்த பேச்சு மொழியோட டேர்ம்ஸ்லாம் மாறும், அதோட பொருளும் மாறும். ஸோ நம்ம கீழே பார்க்கலாம். இப்போ குழந்தையை நல்லா கவனிங்க. இந்த இடத்துல இந்த கவனி அப்படின்ற வேர்டை வச்சு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, குழந்தையை நல்லா கவனிங்க. இந்த இடத்துல கவனிங்க அப்படின்றது, அந்த கவனிங்கிறது பேணுதல், நல்லா பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பேணுதலை பற்றி சொல்லுது, அந்த குழந்தையை கவனிச்சுக்கணும்னு. அடுத்து நில் கவனி செல். இந்த இடத்துல இந்த கவனி அப்படிங்கிறது பாதுகாப்பை சொல்லுது. ஸோ பாதுகாப்பாக இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க நில் கவனி செல் அப்படின்றதுல. அதே மாதிரி இந்த டோன், இந்த ஏற்ற இறக்கம், அதனால எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். என்னால் போக முடியாது அப்படின்னு நம்ம சத்தமாக சொன்னோம்னா நம்ம மறுப்பை சொல்கிறோன்னு அர்த்தம், மறுக்கிறோன்னு அர்த்தம். இதுவே அதை நம்ம சைலண்ட்டாக மெதுவாக சொன்னோம் அப்படின்னா என்னால் போக முடியாது அப்படின்னு சொன்னால் இயலாமையை சொல்கிறோம். ஸோ அதான் சொல்லியிருக்காங்க, இந்த ஏற்ற இறக்கத்தை பொறுத்தும் பேச்சு மொழியில் அதோட மீனிங் மாறும் அப்படின்னு.
அடுத்து இதை பாருங்கள். எடுத்தல், படுத்தல், நலிதல், உழப்பில் திரிபும் தத்தமிழ். ஸோ இந்த எடுத்தல் படுத்தல் எல்லாமே தொழிற்பெயரில் தான் வரும். இது இலக்கணம் பற்றி, இலக்கணம் பற்றினாவே நன்னூல். அடுத்த பாக்ஸ் பார்க்கலாம். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். அடுத்து இவையே அன்றி வேறு வகை மொழிகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவை மொழியே ஆகும். ஓகே, பார்க்கலாம் திரும்ப. பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. எழுதப்படுவது படிக்கப்படுவது அடுத்த நிலை. அடுத்து இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே அப்படின்னு சொன்னது மூவா என அழைக்கப்படும் மு. வரதராசனார். அடுத்து வட்டார மொழி. அதாவது வட்டார மொழி என்ற என்னதுன்னா ஒரே பேச்சு மொழியோட வெவ்வேறு வடிவம். ஒரே பேச்சு மொழியோட வெவ்வேறு வடிவம் தான் வட்டார மொழி. அந்த எக்ஸாம்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். இப்போ இருக்கிறது அப்படியே இருக்குது, இருக்குது, கீது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் ஒவ்வொரு பிளேசஸ்லேயும் வேறு வேறு மாதிரி நம்ம அதை சொல்லுவோம். ஸோ அதான் வட்டார மொழி. அடுத்து கிளைமொழி. கிளைமொழினா என்னென்னா நில அமைப்பு, இயற்கை தடை, இதை பொறுத்து உருவாகிற ஒரு புதிய மொழி தான் கிளைமொழி. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்த கிளைமொழிகள். ஸோ தமிழ் தான் பேஸ். ஸோ தமிழ்லேருந்து அந்த நில அமைப்பு, இயற்கை தடையினால் எப்படி பிரியுது அப்படின்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இப்படி வேறு வேறு லாங்குவேஜாக பிரியுது. ஸோ அப்படி பிரிகிறதுனால தான் இது கிளைமொழி. அடுத்து எழுத்து மொழி. எழுத்து மொழி இதோட ஸ்பெசிஃபிக் என்னென்னா நீண்ட காலம் நிலை பெற்றிருக்கும். இது புக் பேக் கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. எழுத்து மொழிங்கிறது நீண்ட காலத்துக்கு நிலை பெற்றிருக்கும். எப்படின்னா இப்போ கல்வெட்டில் செதுக்கியிருக்காங்க. ஸோ அவங்க செதுக்குன்னு வச்சு தான் நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. இது கிமு 2000 வருஷம், கிமு 1500 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச காரணம் அவங்க எழுதி வச்சனால தான். ஸோ அவங்க பேசியிருந்தால் அது அழிஞ்சிருக்கும். அதான் சொல்கிறாங்க, நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு உதவுவது எழுத்து மொழி. அதோட எடுத்துக்காட்டை பாருங்கள். இப்போ இந்த அன்னு காலை, இது அண்ணா காலை இந்த மாதிரி மாறி இருக்குது. ஸோ அந்த அண்ணா காலையை அந்த இடத்துல நம்ம இப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சொல்லுங்கிறது சிதையாது, பட் அதோட வரி வடிவம் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொல்லு சிதையாது, பட் அதோட வரி வடிவம் தான் மாறும். அடுத்து பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். பேச்சு மொழி அப்படிங்கிறது எல்லாருமே பேசுவோம். ஸோ அது உலக வழக்கு. எழுத்து மொழிங்கிறது நம்ம கிராமர் தெரிஞ்சு இப்படி தான் எழுதணும் அப்படிலாம் தெரிஞ்சு நம்ம எழுதுறது. ஸோ இது இலக்கிய வழக்குன்னு சொல்கிறாங்க. பேச்சு மொழி யார் வேணாலும் பேசலாம். ஸோ இது பேசுகிற ஈஸி, அதனால் அது உலக வழக்கு. எழுத்து மொழி வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ அது இலக்கிய வழக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த பாக்ஸை பார்க்கலாம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு. எப்படின்னா பேச்சு மொழி எழுத்து மொழி இந்த ரெண்டுக்கும் இடையே பெரிய வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா அது இரட்டை வழக்கு. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதே தொல்காப்பியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா உலக வழக்கு அல்லது செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்து இது புக் பேக் கொஸ்டின். பேச்சு மொழியில் உடல்நிலையும் உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைவதால் அது எழுத்து மொழியை விட எளிமையான கருத்தாய் உணர்த்துகிறது. ஸோ பேச்சு மொழிங்கிறது அந்த உடல் மொழியும் இந்த குரலோட ஏற்றத்தாழ்வு இதை பொறுத்து அமையுது. ஸோ அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எழுத்து மொழியை விட இது ரொம்ப ஈஸியாக கருத்தை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உடல் மொழி குரல் ஏற்றத்தாழ்வு இதை வச்சு நம்ம பேச்சு மொழி பேசுகிறோம். பட் எழுத்து மொழியில் இதுக்கு இடமில்லை. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றத நம்ம எழுதுனா தெரியாது, அந்தளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக இருக்காது. பட் நம்ம பேசினா மட்டும்தான் தெரியும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதுவும் புக் பேக் கொஸ்டின். அடுத்து இந்த பாக்ஸை பார்க்கலாம், தெரிந்து கொள்வோம். கேட்டல் பேசுதல் என்னும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. படித்தல் எழுதுதல் என்னும் இரண்டாம் நிலை பிற மொழிகள் அறிமுகம் ஆகிறது. அப்போ கேட்டல் பேசுகிறது, ஸோ கேட்குறத வச்சு பேசுகிறத வச்சு தான் முதல் நிலையிலே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகுது. பட் படிக்கிறது எழுதுறதுனால தான் இதெல்லாம் இரண்டாம் நிலை. ஸோ இந்த இரண்டாம் நிலை மூலம் பிற மொழிகள் அறிமுகமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த பேச்சு மொழி, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா இப்போ ஈவ ஏவும் ஊவ ஓ அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா இப்போ இலை அப்படின்றத நம்ம பேசுகிறப்ப என்ன சொல்லுவோம், இந்த இலையை எடுங்கன்னா சொல்லுவோம், இந்த இலையை எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த ஈ இலை அப்படிங்கிறது இலை அப்படின்னு மாறுது. அதே மாதிரி உலகம் அப்படின்றத நம்ம பேசுகிறப்ப என்ன சொல்லுவோம், இந்த உலகத்தில் அந்த மாதிரி ஓ அப்படின்றத யூஸ் பண்ணுறோம், அந்த உலகம். அப்போ ஊ அப்படிங்கிறது ஓவா மாறுது. அடுத்து பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. ஸோ இதை இரட்டை வழக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதை நம்ம அந்த பாக்ஸ்லேயே பார்த்துருக்கோம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருக்குது. அந்த வேறுபாடை நம்ம இரட்டை வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். இக்காலத்தில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் சான்றோர்களின் உரைகள் ஒளிப்பதிவு, ஸோ லைட் சவுண்டு இந்த ரெண்டுமே ரெக்கார்ட் ஆகுது. இதன் காரணமாய் பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா எழுத்து மொழி மட்டும்தான் ரொம்ப நீண்ட காலம் நிலை பெற்று இருந்திருக்கு. பட் இப்போ நம்ம டெக்னாலஜி வளர்ந்தனால இந்த பேச்சு மொழி அப்படிங்கிறதும் நீடித்திருக்கும். ஸோ நிலைத்து அதிகமான காலத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து இந்த பாட்டை பாருங்கள். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும். ஸோ இந்த மாதிரி சொன்னால் பாவேந்தர் அப்படின்னு அழைக்கப்படுற பாரதிதாசன். இந்த பாட்டை கொடுத்து யாருன்னு கேட்கலாம், பாவேந்தர் பாரதிதாசன். இப்போ பேச்சு மொழி, அம்மா பசிக்கிறது எனக்கு சோறு வேண்டும் வேணும், இது பேச்சு மொழி. அம்மா பசிக்குது எனக்கு சோறு வேணுங்கிறது பேச்சு மொழி. பட் எழுத்து மொழி எப்படி இருக்கும், அம்மா பசிக்கிறது எனக்கு சோறு வேண்டும் அப்படி வரும். ஸோ இதை எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க.
புக் பேக் கொஸ்டினை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சொலவடைகள். இது நீங்கள் வாசித்தீங்கன்னாவே தெரியும். இது நமக்கு தெரியும், பட் இதோட டேம் பேர் தெரியாது. இதோட டேம் பேர் தான் சொலவடைகள். இப்போ எப்படி அப்படின்னா, புண்ணுக்கும் மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? இது சொலவடைகள். புடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் ரீட் பண்ண உங்களுக்கு புரியும். விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை அப்படின்னா அது போராட்டத்தை பற்றி சொல்லுது. அதே மாதிரி எறும்புக்கு எறும்பு ஊற கல்லும் தேய்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே சொலவடைகள். 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். இதெல்லாமே சொலவடைகள் தான். இதெல்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது எந்த மாதம்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. ஸோ கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி அப்போல்லாம் பார்க்க முடியாது, ரொம்ப அரிது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இதை பாருங்களேன், இதுவும் சொலவடைகள் தான். குத்துக்களுக்கு குளிரா வெயிலா அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்டு இருக்கான், என்னுடைய நண்பன் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்ந்து வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் சொலவடைகள். அடுத்து இலக்கணம். குற்றிய லுகரம் குற்றிய லிகரம். வசனத்தில் பாருங்கள், 12 உயிரெழுத்து, மெய் 18, இந்த ரெண்டும் சேர்ந்து 30 எழுத்துக்கள். இந்த 30 எழுத்துமே முதல் எழுத்துன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ முதல் எழுத்து அப்படின்னா மொத்தம் 30 எழுத்துக்கள். அடுத்து சார்பெழுத்து 10 வகைப்படும். சார்பெழுத்து 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரிலபடை, ஒற்றலபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், அகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்து குற்றிய லுகரம் அதை பார்க்க போகிறோம். இப்போ இந்த குசுடுதுபுரு அப்படின்ற 6 வல்லின உரங்கள் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஸோ இதுதான் குற்றிய லுகரம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றிய லுகரம். எடுத்துக்காட்டு காசு, எஃகு, பயிறு, பந்து, சால்பு. ஸோ இதெல்லாமே குற்றிய லுகரம். அடுத்து ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது முற்றிய லுகரம். ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது முற்றிய லுகரம். அதுக்கு எடுத்துக்காட்டு புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு. ஓகே. அடுத்து தமிழ் எழுத்துக்களை குறிப்பதற்கு கரம், கான், காரம், கேனம் ஆகிய அசை சொற்கள். இதெல்லாம் எது அப்படின்னா அசை சொற்கள். கரம், கான், காரம், கேனம் இதெல்லாமே அசை சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குறில் எழுத்துக்களை குறிக்க கரம். எடுத்துக்காட்டு எதுனா அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். அடுத்து நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், ஐகான், அவுகான். அடுத்து குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆயுத எழுத்தை குறிக்க கேனம், அக்கேனம்.
ஓகே, இது அவ்வளோதான். அடுத்து குற்றியலுகரத்தோட வகைகள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குற்றியலுகரத்தோட வகைகள் மொத்தம் எத்தனைன்னா 6. நெடுத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா ஈரெழுத்து சொற்களை மட்டும்தான் வரும். எடுத்துக்காட்டு பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. அடுத்து செகண்ட் டைப் ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா அந்த எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். எஃகு, அஃது இதெல்லாமே ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்து வரும். ஸோ தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்து வரும். எடுத்துக்காட்டு அரசு, கயிறு, ஒன்பது, வரலாறு. அடுத்து வன்தொடர் குற்றியலுகரம் கசடதபர. இந்த இடத்துல இந்த மாதிரியான வல்லின மெய்யெழுத்தில் வர்றது வன்தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று. ஸோ இதெல்லாமே எடுத்துக்காட்டு. அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா எங்கன்னா நம்மன இந்த மாதிரியான மெல்லிய எழுத்துக்கள். ஸோ இதில் வரும் இந்த மெய் எழுத்துக்களை வர்றதா மென்தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. இந்த நடுவில் இருக்கிற எழுத்தை பாருங்கள், அதில் கரெக்டாக எங்கன்னா நம்ம அப்படின்றது வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வர்றதா மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம்னா எரள வளல. இந்த இடத்துல இந்த இடையின மெய்யெழுத்தை தொடர்ந்து வர்றது இடைத்தொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. அடுத்து தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். இவ் அப்படின்ற என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. அப்போ இவ் அப்படின்ற எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. மேலும் சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. சு, டு, ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. அடுத்து குற்றிய லிகரம் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் லுகரம் பார்த்தோம், இப்போ குற்றிய லிகரம். இந்த குற்றிய லிகரம் இதை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இது இலக்கியத்தில் மட்டும்தான் இருக்குது. அடுத்து இந்த ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும், அதான் குற்றிய லிகரம். இது ரெண்டு இடத்துல மட்டும்தான் வரும். ஸோ அதை பற்றி நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இந்த ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றிய லிகரம். குற்றிய லிகரம் பிரித்து எழுதுன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். ஸோ குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம் குற்றிய லிகரம். அடுத்து எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எகரம் அதோட முதல் எழுத்தாக சொல்லிலிருந்து வரும்பொழுது உகரம் இகரமாக மாறும். இந்த பேரால இருக்குது, வாசிக்குங்க. ஒரு மாத்திரையிலேருந்து அப்படி மாறுறப்ப ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஸோ அதான் கொக்கு ப்ளஸ் யாது கொக்கியாது, நாடு ப்ளஸ் யாது நாடியாது, தோப்பு ப்ளஸ் யாது தோப்பியாது, எனப்படுவது ப்ளஸ் யாது எனப்படுவது யாது. அடுத்து செகண்ட் இடம், இந்த செகண்ட் இடம் எதுனா, முதல் இடம் என்னென்னு பார்த்தோம்னா எகரம். அந்த இடத்துல முதல் இடத்தை வர்றப்ப சொல்லோட இறுதியில் உகரம் இகரமாக மாறும். இரண்டாவது இடத்து என்னன்னா மியா அப்படிங்கிறது ஒரு அசைச்சொல். இந்த மியா அப்படின்ற அசைச்சொல் ஓசை நயத்திற்காக வருவது. இது குற்றியலிகரத்தில் வரும். எடுத்துக்காட்டு எது அப்படின்னா கேல் ப்ளஸ் மியா கேன் மியா, செல் ப்ளஸ் மியா சென்மியா. அடுத்து குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. குற்றிய லிகரம் அப்படிங்கிறது உரைநடையில் இலக்கியத்தில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து குற்றிய லிகரம். ஸோ இந்த குற்றிய லுகர எண்ணு பெயர்கள் மாத்திரை அளவை எப்படி பார்க்கலாம்னு பார்க்கலாம். இது ஒன்று மட்டும் பாருங்கள். ஒன்று, அந்த ஓ அப்படின்னா ஒரு எழுத்து, ஒரு மாத்திரை. இன் அப்படிங்கிறது அரை மாத்திரை, ரு அப்படிங்கிறது அரை மாத்திரை. அப்போ இதோட மாத்திரை அளவு என்ன அப்படின்னா ஒன்று அப்படிங்கிறதுக்கு மொத்தம் 2 மாத்திரை இருக்குது. ஸோ இது கேட்க வாய்ப்பு இருக்குது. இலக்கணம் அவ்வளோதான். அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், அறிந்து பயன்படுத்துவோம். இந்த இடத்துல 6 அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர். அப்போ 6 அறிவு இருந்துச்சுன்னா உயர்திணை. அதில் ஏதாவது ஒரு அறிவு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது அக்ரிணை. பறவை, விலங்கு, தாவரம், உயிரற்ற பொருட்கள் இது எல்லாமே அக்ரிணை. அப்போ இந்த இருதிணை, திணை எத்தனை வகைப்படும்? இருதிணை. 6 அறிவு இருந்துச்சுன்னா உயர்திணை. இதுவே அந்த 6 அறிவுலேருந்து ஏதாவது ஒன்று கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது அக்ரிணை. அடுத்து இந்த எடுத்துக்காட்டு இதை மட்டும் பாருங்கள். இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். ஸோ இதுதான் இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால். ஸோ ஒரு சொல். அரசிற்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். அவ்வளோதான், முதல் இயல் முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் இரண்டாவது இயல் பார்க்கலாம்.